நேற்றைக்கு பிரான்ஸ்ல இருந்து ஒரு அக்கா கால் பண்ணி கதைச்சவா. அப்ப அதுக்கேற்ற மாதிரி அவாக்கு இந்த வீடியோவை எடுக்க போறேன். அப்ப வந்து காதலை பார்க்கலாம். அதுல எந்த புரிதல் என்ன அப்படின்ற மாதிரி எழுதியிருந்தா அது வந்து பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த அக்காக்குமே இந்த கவி நேசிப்பு அதிகமானால் அது காதலா? அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. நீங்கள் உங்களோட பேர் என்ன? உங்களோட பேரை சொல்லுங்க.
சித்திக்.
சொல்லுங்க.
என்ன பேர்?
டித்திகன்.
கயேந்திரனே.
என்ன உங்களோட பேர்? இதுலயும் வந்திருக்கிறீங்க, இதுலயும் வந்திருக்கிறீங்க.
கஜனே உங்களோட பேர்.
அவன் யோசிக்கிறான் என்ன சொல்லுவான் என்று சொல்லி, தானும் வந்து இருக்க போறேன்னு சொல்லி இருக்கிறார். அப்ப நான் இன்றைக்கு வேலையால வந்தோன்னும் ஒரு வீடியோ எடுக்கல என்று சொல்லிட்டு என்னட்ட நேற்றைக்கு பிரான்ஸ்ல இருந்து ஒரு அக்கா கால் பண்ணி கதைச்சவா. அப்ப அதுக்கேற்ற மாதிரி அவாக்கு இந்த வீடியோவை எடுக்க போறேன். அப்ப நான் தனியே தான் எடுப்பேன் பண்றதுக்கு வெறும் வந்திருந்தேன். ஒரு காய் இருந்தாலும் இருக்கா சொல்லுங்க, திருப்ப இருக்கா அது மட்டும் சொல்லுவார். ஒரு கதை சொல்லி காட்டுங்க ஒரு ஊர்ல.
பாட்டி.
வேற
வெறும் பாட்டி தான் கதை.
வெறும் பாட்டி தான் நான் வச்ச கதை. வேற தங்கச்சி எப்படி சொல்றது? தங்கச்சிய தங்கச்சி என்ன அந்த சின்ன மணி பொண்ணு மணி பாடி காட்டுங்க. நான் மைக் பிடிக்கிறேன், பாடி காட்டுறீங்களே?
டீசர்ல கூத்துட்டேன்.
சரியா, பாடி காட்டுங்க. சின்ன மணி பொண்ணு மணி.
பொம்மி பாபா.
என்னண்டு இருக்கிறீங்க? நேரி உழவு
வேற என்ன பிரச்சனை?
நேரி உழையுத
நைப்பு.
நேரி போட்டோடுமா?
என்ன சாப்பிட்ட நீங்க? ஓ, என்ன சாப்பிட்ட நீங்க இன்றைக்கு? சித்தி என்ன பண்ணி கொண்டு வந்த நான் இன்றைக்கு?
மேடம்.
வேற மிக்சர்.
மிச்சர். பை.
இதுக்கு மேல நேரம் உள்ளது கதைக்கல.
இதுக்கு மேல அவருக்கு நேரம் இல்லை, கலெக்டர் என்ன. அப்ப சரி, நேற்று நீங்க நேரா இருக்கும், நாங்க கதைப்போம்மா.
நேரா இருங்க.
சித்தி கதைக்கிறோம், பார்த்து கொண்டுருங்கோ. போறேன், பாய்.
சுத்திட்டா போதும்.
ம் சரி சரியே, பாய். ஓகே, இன்றைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம்னு சொன்னா வந்து நேற்றைக்கு மட்டும் இல்லை, ஒரு 2 நாளாவே ஒரு அக்கா எங்களோட எடுத்து கதைச்சவா. அந்த அக்கா எடுத்து கதைச்சதுக்கு காரணம் வந்து அவ ஒரு கவிதையை பார்த்துட்டு தான் வந்து இதை போல் அர்த்தத்துல வேற எங்கேயுமே கவிதை வாசிக்கல, மேபி இருக்கலாம், நான் வாசிக்கல. அப்ப அந்த அர்த்தத்தை பார்த்துட்டு என்னோட கதைச்சுவா, அந்த கவிதை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவிதை உங்களோட பகிர்ந்து கொண்டுட்டு அவ கேட்ட விஷயத்தையும் நான் இந்த வீடியோவில் செய்ய போறேன். உண்மையில நான் எழுதைக்கு நான் அப்படி யோசிக்கல, எந்த சிந்தனை வந்து ஒரு வித்தியாசமா இருந்தது. எப்படி என்று சொன்னா வந்து நான் வாசிக்க போற கவிதையை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்ப காதலர் தினத்துக்கு தான் இந்த கவிதை எழுதினான். அப்படி எழுதிக்க வந்து காதல்ல எத்தனையோ விதமா வந்து காதலை பார்க்கலாம், அதுல எந்த புரிதல் என்ன அப்படின்ற மாதிரி எழுதியிருந்தா. பிரான்ஸ்ல இருக்கிற அக்காவுக்கு என்ன பார்க்க முடியும், நான் கவிதையை பார்க்கல இன்னொரு வீடியோ போடுங்கன்றேன் கேட்பா. டித்திக்கு இந்த ரசனையை ரசிச்சு போட்டு அவளுக்கு டித்திக்கையுமே நல்லா பிடிக்கும். அப்ப அந்த அக்கா வந்து இந்த கவிதையை பார்க்க நான் எப்படி எழுதினான்னு சொன்னா காதல்ல இந்த புரிதல். அப்ப அந்த புரிதலுமே வந்து அவாக்கு தஞ்ச புரிதலோட ஒப்பிட்ட மாதிரி இருக்குது. அந்த மாதிரி சொன்னா நான் அந்த கவிதையை நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். பாப்போம். அதானே முதல். நேசிப்பு அதிகமானால் அது காதலா? ரீங்காரமிடும் வண்டுகளுக்கு தேன் மீது கொண்ட தீரா காதல். உச்செடுத்த உள்ளத்திலிருந்து கண்களில் கண்டதை ரசிக்கிறோம், கனவினில் புசிக்கிறோம். எதை நேசித்தோம்? விழிகள் கண்டதை விரும்பி நேசித்தால் விண்ணுலகை தொட்டு வரலாம். கனவில் கண்டதை கண்மூடி நேசித்தால் காத்த கிளியாகி விடுவோம், இலவு காத்த கிளியாகி விடுவோம். பார்வதியோ சித்திரத்திற்கு உயிர் கொடுத்தாள். பாரில் இருக்கும் நாம் உயிர் கொடுப்போம் நம் கனவுகளுக்கு. கண்களை திறந்து நேசிப்போம், காதலிப்போம். ரீங்காரமிடும் வண்டு தேனை காதலித்தாள் போல எதிர்காலத்தை நேசிப்போம், காதலிப்போம், சாதிப்போம் நிகழ்காலத்தை நினைத்து. அப்படியே காட்டுங்க, நான் கவிதை வாசிக்க அவற்றை ரியாக்ஷனை பாருங்க. வருங்காலத்துல நீங்க இப்படி பேச்சுகளெல்லாம் செய்ய போற, அப்ப அது நக்கல் அடிக்க கூடாது. அவருக்கு வித்தியாசமான கதைகள் அப்படி இருக்கு. அப்ப இந்த கவிதையை பார்த்துட்டு தான் சொன்னா தான் வந்து இப்ப காதல் கவிதை என்று சொன்னா வந்து தான் அது ஒரு வித்தியாசமான உணர்வோட, அதுவுமே நல்லா, அது நல்ல ஒரு கவிதையெல்லாம். ஆனா இப்படி ஒரு விஷயத்துல தான் பார்க்கவே இல்லையா. அப்ப அதால இந்த கவிதை எனக்கு பிடிச்சிருக்குது. அப்ப எனக்கு இந்த கவிதை பிடிச்சிருக்குது. நீங்கள் வந்து இதே மாதிரி எனக்கு இன்னும் ஒரு தலைப்புல கவிதை எழுதி என்னட்டு தாங்க அந்த மாதிரி வந்து கேட்டவா.
அது வந்து எப்படி கவிதை என்று சொன்னா வந்து இப்ப பொதுவா பெண்களுக்கு என்று சொல்லி ஒரு பிம்பம் இருக்குந்தானே, அந்த பிம்பத்துக்கு ஏத்த மாதிரி அவ நடக்கணும் என்று சொல்லி நினைப்பினம். இப்ப உதாரணமா வந்து ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து போனாலே அதுல வந்து அதிகமான தாக்கம் யாருக்கு வரும்னா பெண்களுக்கு தான் வரும். அவைகள் ரெண்டு பேரும் நண்பர்களா இருந்தா கூட அந்த தாக்கம் வந்து பெண்களுக்கு தான் அதிக அளவுல இருக்கிறதா அந்த பிரான்சில் இருக்கக்கூடிய அக்கா உணர்றா. அப்படி இருக்கேக்க நீங்கள் இந்த பெண்களை மையப்படுத்தி ஒரு பெண்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கவிதை எழுதுங்க அப்படின்ற மாதிரி என்னட்ட சொன்னா, அப்ப நான் அதுக்கேற்ற மாதிரி எழுதி நேற்றைக்கு அவாட்ட போட்டேன். நான் போடேக்க சொன்னா, இந்த கவிதை நல்லா இருக்கு தங்கச்சி, நீங்க வந்து இதை யூடியூப்ல போடுறீங்களோ, உங்களோட வாய்ஸோட எனக்கு கேட்கணும் போல இருக்கு, நீங்க போடுறீங்களோன்னு சொல்ல, சரி அதுக்கு என்னக்கா நான் போடுறேன், அதுக்கு நேரம் கிடைக்க போறேன்னு மாதிரி சொன்னேன். ஏன்னா இன்றைக்கு நான் நம்பி கொண்டு வந்தேன். நான் வீட்டை வீடியோ எடுத்து வச்சிருப்பேன். நல்ல காலம் நான் 5:30 அப்படியே வந்தபடியே ஒரு வீடியோவுமே இல்லை. ஏன்னாடா இங்க வந்து கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியாத சுச்சுவேஷனால எடுக்கல. சரி அப்ப அக்கா கேட்டது என் நேரம் செல்ல விடுவான், இன்றைக்கே வந்து போட்டு விடுவோமே என்று சொல்லிட்டு வந்து நான் இன்றைக்கு இந்த கவிதையும் எழுதுற கவிதையும் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். அதே நேரம் வந்து அவாவுக்கு இந்த நேசிப்பு அதிகமானால் அது காதலா என்ற கவிதை வந்து திரும்ப திரும்ப கேட்கணும் போல இருந்ததாம். அப்ப சரி அது வந்து எப்படி என்று சொன்னா ஒரு ஏதும் ஒரு படங்களை போட்டுட்டு நான் கவிதையை வாசிச்சிருப்பேன். இது வந்து நேரடியா இந்த முகத்தினூட வந்து வாசிக்க அவாக்கு அது வித்தியாசமான உணர்வை ஏற்படுத்தும் என்று சொல்லி நினைக்கிறேன். இப்ப மற்ற கவிதையை நாங்க வாசிப்போமா? அக்கறை மாட்டிற்கு இக்கரை பச்சை, தூரத்து காணல் நீர் கண்ணிற்கு குளிர்ச்சி, அவளுக்கென்ன அவள் பணக்காரி, நினைத்ததை செய்வாள் அரைகுறை ஆடைக்காரி, உழைத்து உழைத்து ஓடாய் தேய்கிறாள் யாருக்கு கொடுக்க, ஆடவருடன் அதிகம் பழக்கம் வேற, திமிர் பிடித்தவள் திறந்த புத்தகம் அவள், அவளை பற்றியோ இவளை பற்றியோ எவளை பற்றியோ ஆயிரம் கதைக்கலாம், ஆனால் ஒன்று அவளுக்குள்ளும் ஆயிரம் சோகங்கள் நெஞ்சை நெருடத்தான் செய்கின்றன, இவளுக்குள்ளும் சொல்ல முடியா மூடிய பக்கங்கள் முடங்கித்தான் கிடக்கின்றன. மதியுங்கள் அவளோ இவளோ எவளோ மனுஷிதான். இந்த கவிதை தான் வந்து அக்காவுக்கு எழுதி கொடுத்தேன் நான். அவாக்கு வந்து இந்த கவிதை பிடிச்சிருக்குன்னு சொன்னோம். அதே நேரம் இந்த யூடியூப்லயுமே வந்து போட சொன்னோம். கை தட்டுற, நீ கை தட்டுற காட்டுங்க, கைதட்டி காட்டுங்க,
நான் காட்டுறதுக்குள்ள விழுந்து படுத்துருவேன்.
கைதட்டி காட்டுங்க, சித்தி வாசிச்ச கவிதை கைதட்டி காட்டுங்க.
தட்டி காட்டுங்க கை தித்தி எப்படி கை தட்டி காட்டுங்க.
இப்போ 5
ஓ, இப்ப கை தட்டினவர் வீடியோ பார்க்க கை தட்ட மாட்டேன், கிட்ட வந்து கை தட்டி காட்டணும் அப்படின்டா. சரி, அப்ப முதல் கவிதையை நான் பேசினானல்ல, நக்கல் அடிக்க கூடாது. ரெண்டாவது கவிதைக்கு கை தட்டி காட்டுறேன். அப்ப இந்த கவிதையை கேட்டபடியே நான் இந்த கவிதையை உங்களோட பகிர்ந்து கொண்டேன். நான் உண்மையா வந்து வழக்கமான வீடியோக்கள் மாதிரி இருக்காது. ரெண்டாவது நான் எடிட் பண்ண நிறைய நேரம் எடுக்கும். அப்ப இதுலயே வச்சு எடுக்கணும்னு சொன்னா எங்கண்ட செல்லமும் வந்து அவருக்கு நாங்க பழகின பழக்கம் தானே இதுன்னு அவரை இயல்புல இருக்க விடணும். அவரை கட்டி போட்டா அதுவுமே வந்து ஒரு மாதிரி நீங்க இதெல்லாம் இருக்கணும்னு சொல்ல ஒரு கதவுல அடைச்சு விட்டா அதுவும் வந்து அவருக்கு அது ஒரு கஷ்டம் மாதிரி. அவரே அவர்கிட்ட இயல்புல இருக்க விடணும்ன்றா நீங்க என்னென்னாலும் செய்யுங்கன்னு சொல்லிட்டு நாங்க வீடியோவுக்கு வந்தாங்க. அவர் இங்க பாருங்க, அவர் தண்டுபாடுல இருந்து விளையாடி கொண்டிருக்கிறார். அப்ப அதையுமே உங்களோட காட்டினா அதுவும் ஒரு அம்மா இந்த காலில் தான் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்.
அது இந்த வயிறு கீழே.
வயிறு கீழால போக வேண்டியதான் பார்க்கிறார். அப்ப அதுதான் அவரையுமே வந்து அவற்றை இயல்புல விடைக்கு அதுவும் ஒரு ரசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குமென்னுட்டு தான் இந்த வீடியோவை நான் அவரோடையே சேர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அப்ப இந்த வீடியோ இன்னும் ஒரு கவிதை நான் எழுதினான், அதையுமே வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். இவையெல்லாம் வந்து நான் இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய விடயங்களா இருக்குது. இந்த வீடியோ நீங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ வழக்கத்துக்கு மாறாதான் இருக்கும். ஆனா இது எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. நாங்கள் என்ன செய்யணும், அடுத்து இதே மாதிரி வீடியோவை எடுப்போமோ என்னன்னு சொன்னா இவர் விளையாடி கொண்டிருக்கு, எங்களுக்கே பார்க்க நல்லா இருக்கு. உங்களுக்கு பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதோட நாங்க இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். நாளைய தினம் சந்திப்போம். எங்கள்ட பிரான்ஸ் அக்கா வந்து எங்களை நேசிச்சு உண்மையா வந்து எனக்கு பர்சனலா சொல்ல போனா எங்களில் வந்து இப்போ எங்க அக்காண்ட கதை பிடிக்குதுன்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்தார். அப்படி வரைக்கெல்லாம் ஒரு விதமான சந்தோஷமா இருக்கும். அது மாதிரி எனக்கு இந்த கவிதை பிடிச்சிருக்குன்னு சொல்லி வரைக்க நான் உண்மையா யூடியூப் தொடங்கிக்கே நான் நிறைய கவிதைகள் எழுதணும்னு சொல்லி நினைச்சேன். யூடியூப் தொடங்கினதுல இருந்து நிறைய கவிதைகளும் எழுதி இருக்கிறேன். அது எனக்கு ஒரு திருப்தி மாதிரி அப்படி கவிதைகள் எழுதிக்க அதுக்கு ஒரு கமெண்ட்ஸ் வரைக்க அதை பிடிச்சிருக்குன்னு சொல்லி நீங்க நேரடியா என்னோட கதைச்சு வாழ்த்தணும்னு சொல்லி நினைக்கிறது, என்னோட இந்த மாதிரி தலைப்புல கவிதை வேணும்னு கேட்கறது எல்லாம் வந்து அது ஒரு விதத்துல சந்தோஷமா இருக்குது. உங்களுக்கு எதுவும் ஒரு தலைப்புல கவிதை வேணும்னு சொன்னா கூட நீங்க என்னட்ட கேட்கலாம். நான் அதை எழுத முயற்சிப்பேன். முயற்சிச்சு உங்களோட பகிர்ந்து கொள்வேன். நீங்க அதை யூடியூப்ல போடணும்னு சொல்லி நினைச்சா கூட அதையுமே நான் வந்து இந்த குரல் வழியா கூட உங்களோட பகிர்ந்து கொள்ள தயாரா இருக்கிறேன். சரி, பிரான்ஸ் அக்காவுக்கு எங்களை நேசிச்சு எங்களை கேட்டக்காண்டி ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு இனி வரும் காலத்திலையும் இந்த மாதிரி நிறைய பேர் வரவி நம்ம உங்களோட தொடர்பு கொள்ளன்னு நினைச்சு கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன். எங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. நாங்க நாளைய தினம் சந்திப்போம். வயறு ஏறி ஏறி இறங்குதுன்னு நினைக்காங்க, நீளம் பாய்தல் உயரம் பாய்தல் நடக்குது கீழே. நாளைக்கு சந்திப்போம். பாய்.